வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் சேலம் மாவட்டம் மல்லூர் பக்கத்தில். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷனை பற்றி கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதை முழுவதுமாக கேட்டுட்டு நம்ம இங்கே என்னெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறத நம்ம பார்க்கலாம். கஸ்டமர் ஃபீட்பேக்கு கேட்கலாம் வாங்க.
வணக்கங்க. இது சேலம் மாவட்டம் மல்லூர் வட்டம் பாரப்பட்டி கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ஒரு 30 சென்ட் தான் தென்னஞ்செடி வச்சுருக்குது. இது வந்து ஒரு வருஷமாக பராமரிப்பு பண்ணிட்டு வந்தோம். என்ன பண்ணிட்டுனா குடத்துல தான் கொண்டாந்து ஊற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த நெட்டில் பார்த்து யூடியூப்பில் பார்த்து இந்த solar கம்பெனி கேடெக் solar நிறுவனம். அதுக்கப்புறம் வந்தாங்க. காலையில் ஒரு 6 மணிக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து விட்டாங்க. ஒரு இஞ்சி 1.5 இஞ்சி தண்ணி வந்துகிட்டு இருக்கு. நல்ல முறையில் பாசனத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆழம் வந்து 840 அடி. 840 அடி ஆழத்துக்கு வந்து நாம் வந்து 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம் 840 அடியிலேருந்து. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து அவுட்புட் வந்து 1 இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம இங்கே இந்த பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெருக்கு பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர், உயரமான ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு ஷெட்டு மாதிரியே அமைச்சு கொடுத்துருந்தோம். நம்ம பயன்படுத்தியிருந்த பைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா GA pipe தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். லைட்டிங் அரெஸ்ட்ரு, அது போக வந்து நம்மளோட drive, earthing, PMSM technology motor, இப்படி ஒவ்வொன்றும் ரொம்ப தரமான பொருட்களை பார்த்து தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்க இந்த solar panel வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வாரண்டி உடையது. அது போக நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்கிற மோட்ரு வந்து PMSM technology motor 3 வருஷம் வாரண்டி உடையது. மோட்டரை பாருங்கள், பம்பு ஃபுல்லி SS motor. அது பூஜைலாம் போட்டு அவங்க வந்து ரொம்ப பயபக்தியோட பூஜைலாம் பண்ணி மோட்டரை இறக்குனாங்க. நம்ம மோட்ரு பம்ப் எல்லாமே தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்டி. நம்ம பயன்படுத்தி கொடுத்துருக்கிற டிரைவுக்கு 3 வருஷம் வாரண்டி, பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி. இதில் என்ன ஸ்பெஷல்னா மொபைல் மூலியமாக நீங்கள் வந்து மோட்டரை எங்கே இருந்தாலும் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். அது போக வந்து உங்கள் போரில் வந்து தண்ணி கம்மியாயிடுச்சு, ஏன்னா 800 அடி போர் வந்து ஆல்ரெடி ரொம்ப தண்ணி கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து என்ன ஆகும்னா மோட்ரு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், ஆஃப் ஆயிரும். ஸோ இதனால உங்களுக்கு மோட்டருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, மோட்டருக்கோ பம்புக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆயிரும். உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களை நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு நல்ல முறையில் solar அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை கரண்ட் வாங்க முடியாமல் இடங்களை வச்சுருக்கிறவங்க, இல்லை ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த solar water pump வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
போர்வெலுக்கு மட்டும் இல்லாமல் கிணறு, ஆறு, குளம், குட்டை எங்கே இருந்தாலும் நீங்கள் solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரே நாளில் வந்து வேலையை முடிச்சு கொடுத்துருவோம். காலையில் வந்தோம்னா ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருவோம். ஸோ உங்கள் இடங்களில் மோட்டரை இறக்குறது, பைப்பு ஏற்றுறது, அது போக உங்களோட ஸ்ட்ரக்சருக்குரிய குழி தோன்றது, அதை சிவில் பண்ணுறதுன்னு முதற்கொண்டு எல்லா வேலைகளையுமே நாம் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் நம்ம இடிதாங்கி பார்த்திங்கன்னா 20 அடி உயரத்துக்கு நம்ம இடிதாங்கியே போட்டு கொடுத்துருவோம். எதுக்குன்னா உங்கள் சோலார் பேனலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு இந்த இடிதாங்கி உங்களுக்கு தற்காத்து கொள்ளும். இது 840 அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள். 1 இன்ச்சு டெலிவரி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ 1 இன்ச்சு டெலிவரிக்கு நம்ம வந்து 3 HP solar water பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி தான் தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த இன்ஸ்டாலேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு விவசாயிக்கு உதவணும் அப்படின்னு நீங்கள் மனசார விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் WhatsApp group, Facebook group, YouTube இதிலெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா விவசாயிக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும். அவங்க சோலார் போட்டு நல்ல முறையில் விவசாயம் பார்ப்பாங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.